வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Doughnut Chart எப்படி டேப்லோவில் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டேப்லோவில் பார்த்தீங்க அப்படின்னா Doughnut Chart அப்படிங்கிற விஷயம் வந்து கிடையாது. ஓகே, அது வந்து நம்ம வந்து ஒரு சம் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ அதனால இந்த வீடியோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து Doughnut Chart create பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு சார்ட் கிரியேட் பண்ணி அதை வந்து நம்ம மெர்ஜ் பண்ணணும். ஸோ அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஸோ இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணோம். அதாவது என்னென்னா, நம்மளுக்கு கால்குலேஷன் ஃபீல்டில் மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து நீங்கள் போடணும். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஸோ நியூ கால்குலேஷன் அப்படின்னு இருக்கும். இந்த ரோஸ் பக்கத்தில் போயிட்டு ரைட் அந்த ஆரோ கிளிக் பண்ணிங்கன்னா நியூ கால்குலேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஸோ மின் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. மின் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ மின் எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ என்ன வேணாலும் நீங்கள் போடலாம். ஓகே, இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன்னா min open bracket one close bracket கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு சார்ட் வந்து கிரியேட் ஆகிடுது. ஓகே, எனக்கு இதில் வந்து ரெண்டு சார்ட் கிரியேட் பண்ணி அதை வந்து நம்ம மெர்ஜ் பண்ணோம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, திருப்பியும் என்ன பண்ணுறேன்னா ரோஸ் கிளிக் பண்ணுறேன். ஸோ நியூ கால்குலேஷன் போகிறேன். ஸோ திருப்பியும் என்ன பண்ணுறேன்னா மின் போட்டு ஒன் போடுறேன். ஸோ இங்கேயும் மின் போடுறேன். இந்த ஃபஸ்ட் இதுலேயும் மின் போட்டு ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணுறேன். செகண்ட் இதுலேயும் மின் போட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டு போடுறேன். சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு சார்ட் எனக்கு வந்து வந்துச்சு. ஓகே, இதை ரெண்டு சார்ட்டையும் நான் ஜாயின் பண்ணுவோம். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கிளிக் பண்ண உடனே டுவல் ஆக்சஸ்ன்னு வரும். அதாவது நீங்கள் செகண்டரியாக இருக்கிற அந்த டேட்டா வந் மட்டும்தான் டுவல் ஆக்சஸ் காமிக்கும். ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு டுவல் ஆக்சஸ் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று கிரியேட் ஆகும். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஆல் கிளிக் பண்ணி இந்த சைஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் இருக்கும், அதே என்டையர் வியூன்னு கொடுத்துட்றேன். கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதாகும். ஸோ திருப்பியும் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து ரெண்டு சார்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஓகே, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இருக்குது. So S A G G min one, A G G min one, மொத்தம் ரெண்டு இது இருக்குது. சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த இடத்துல போயிட்டு ஏஜிஜி ஒன், அதாவது ஃபஸ்ட்டு சார்ட் நம்ம போட்டிருக்கோம்ல, அதில் போயிட்டு இது ஆட்டோமேட்டிக்னு இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து pie chart அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறேன். ஸோ இந்த இடத்துல பை சார்ட்னு சொல்லி மாற்றுறேன். ஸோ இப்போ திருப்பி வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நான் திருப்பி என்ன பண்ணுறேன், ஆல் போயிட்டு இதில் கொஞ்சம் சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் சைஸை வந்து கம்மி பண்ணுறேன். ஓகே, இப்போ கொஞ்சம் ஃபிட் ஆகிற மாதிரி பார்க்குறேன். ஸோ இப்போ ஓகே. ஸோ இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் ஃபிட் ஆயிருக்கு.
சரி, இப்போ நான் என்ன பண்ணேன்னா ஏஜிஜி மின் ஒன் வரேன். ஸோ இதுலேயும் ஒரு சா இப்போ நம்ம போட்ட சார்ட் இருக்குது, அது அதுக்குள்ளே வந்து இந்த இன்னொரு சார்ட்டும் இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இது மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும், ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கணும். ஸோ அதில் நீங்கள் பை அப்படின்னு சொல்லி மாற்றிடணும். மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ எனக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு செக்மெண்ட் வந்து வேணும். இந்த இடத்துல வந்து செக்மெண்ட் தான் எனக்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா செக்மெண்ட்டை வந்து என்ன பண்ணுறேன்னா கலருக்கு இது பண்ணுறேன், கலருக்கு செல்ஃப்க்கு மூவ் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் வந்துச்சு, கன்சியூமர், கார்பரேட், ஹோம் ஆஃபீஸ் இது மாதிரி வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த செக்மெண்ட் ஆட் பண்ணியும் எனக்கு எதுவும் சேஞ்சஸ் எதுவும் தெரில. ஸோ ஏன் அப்படின்னா இந்த ரெண்டுலையும் ரெண்டு சார்ட்டும் ஒரே இடத்துல ஓவர்லாப்பாக இருக்கறனால இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா திருப்பி ஏசிஜிக்கு போயிட்டு, அதாவது செகண்ட் சார்ட் அந்த இதுக்கு போயிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த சைஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஸோ கம்மி பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சார்ட் வந்து வந்துச்சு. ஓகே, ஸோ கொஞ்சம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தோணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டோனட் சார்ட் மாதிரி கொஞ்சம் வந்துச்சு, பட் இன்னும் வந்து ஃபுல்லாக வரல. சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த செகண்ட் இதில் இருக்கிற கலர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒயிட் கலரை மாற்றுறேன். ஸோ அதுக்கு நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல கலர் கிளிக் பண்ணுறேன், எடிட் கலர்ஸ் போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். இதை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் கலர்ஸ்ன்னு வரும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஒயிட் கலராக மாற்றிட்டு ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு டோனட் சார்ட் மாதிரி ஒரு தோற்றம் வந்து வந்துடுச்சு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல எல்லாமே வச்சுன்னா ஒன் ஒன் தான் காமிக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மின் ஒன் அப்படின்னு நம்ம போட்டோம், அதுதான் காமிக்குது. சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்தது ஸோ இந்த இடத்துல போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு சார்ட்டில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா சேல்ஸ் வேல்யூவை வந்து இந்த இடத்துல வந்து ஆங்கிளில் கொடுக்குறேன். சேல்ஸ் வேல்யூவை ஆங்கிளில் கொடுக்குறேன். ஸோ ஆங்கிளில் கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பற்றி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கன்சியூமர் செலக்ட் பண்ணும்போது எனக்கு சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு இது மாதிரி காமிக்குது, கார்பரேட்டில் சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்குது. சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து லேபிள் வந்து காமிக்கணும். இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல லேபிள் எதுவுமே காமிக்கல. ஸோ லேபிளும் எனக்கு காமிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், திருப்பி என்ன பண்ணேன்னா சேல்ஸை கொண்டு போயிட்டு திருப்பி லேபிளில் கொண்டு போடணும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஆங்கிள் ஒன்று ஒரு தடவை போட்டிருக்கேன், லேபிள் போட்டால் எனக்கு வந்து டேட்டாஸ் வந்து தெரியுது. இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வந்து தெரியுது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு டோனட் சார்ட் வந்து ஒன்று க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.